Good morning doctor.
Good மார்னிங்மா.
Teacher. Good morning. உட்காருங்க. சந்தை கடை மாதிரி அப்படியே கத்திக்கிட்டே இருங்க. இது கிளாஸ் ரூமா இல்லை ஃபிஷ் மார்க்கெட்டா? பக்கத்து கிளாஸ் வரைக்கும் அவ்வளோ ஒரு சவுண்டு. மற்ற கிளாஸும் தான் இருக்கு. உங்களை மாதிரி ஒன்றும் யாரும் கத்த கிடையாது. நீங்கள் தான் இவ்வளோ ஒஸ்ட்டாக கத்திட்டு இருக்கீங்க. படிக்க சொன்னால் படிப்பில் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி சவுண்டு வர்றதுக்கு மட்டும்தான் நீங்கள் லாய்க்கு. படிச்சுட்டு வர சொன்னேன், படிச்சுட்டு வந்தீங்களா?
டீச்சர் கட்டியிருக்க சாரி அழகா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் கூட.
ஆமாப்பா, எனக்கும் கூட இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். டீச்சர், உங்கள் சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது டீச்சர். அப்படியாடா, தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா. ஆக்சுவலி எனக்கு இந்த கலர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கூட. என்னோடய பர்த்டேக்கு நான் எடுத்த சாரீ இது. தேங்க்யூடாமா, நீ ஒருத்தி தான் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்க. Super super.
நமக்குன்னு வந்து சேருறாளுக வாரு. நான் அதை சொல்லி நல்ல பேர் எடுக்கலான்னு பார்த்தா முந்திக்கிட்டா முந்திரி கொட்டை.
டெஸ்ட்டு சொல்லியிருந்தல, எல்லாம் படிச்சிட்டிங்களா?
படிக்கிறதா? யார் படிக்கிறது? டீச்சர், இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க டீச்சர். இன்னைக்கு டெஸ்ட் வச்சு பாவம் நீங்க கோவப்பட்டுக்கிறாதீங்க டீச்சர். ப்ளீஸ் டீச்சர், எங்களுக்காக.
அப்போ யாருமே படிச்சுட்டு வரல அப்படித்தானே? படிச்சிடாதீங்க பிள்ளைகளா, படிச்சிடாதீங்க. இப்போ கஷ்டப்பட்டு படித்தாதான் நீங்கள் 11th 12th போகும்போது கொஞ்சமாவது ஃப்ரீயாக உங்களால் இருக்க முடியும். இப்போவே நீங்கள் பேசிக் தெரியாமல் இருந்தீங்கன்னா உங்களால் எப்படி 11th 12th போக முடியும்? இப்போ ஒன்று பண்ணுங்கள், ஃபெயில் ஆகி ஃபெயிலாக இங்கேயே கிடங்க. நான் உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக பாடம் எடுத்துகிட்டே இருக்கேன்.
அப்போ இன்னைக்கு டெஸ்ட் கன்ஃபார்ம்.
ஸ்கூலுக்கு எதுக்கு வரீங்க? படிக்கிறதுக்கு தானே வரீங்க. உங்கள் பேரண்ட்ஸ் எதுக்காக உங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க? படிக்கிறதுக்காக தானே. அப்போ 2 நாள் லீவில் என்ன பண்ணுவீங்க நீங்கள் சொல்லுங்கள்? என்ன வீட்டு வேலை பார்க்குறீங்களா இல்லை ஆடு மாடு மேய்க்கிறீங்களா? படிக்கிறத தவிர என்ன வேலை தானோ எனக்கு புரியல. இந்த வயசுல படிக்காம என்ன, எந்த வயசுல நீங்க படிச்சு மாடு மேய்க்க போறீங்க? ஆ ராஸ்கல்ஸ்.
எல்லாருமா சேர்ந்து டெஸ்ட் வேண்டாம்னு சொன்னா டீச்சர் கண்டிப்பா கேட்பாங்க. எல்லாருமா சேர்ந்து சொல்லலாம் வாங்க.
என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எல்லாருமே வரும்போது 2 2 டைம்ஸ் நான் என்னெல்லாம் டெஸ்ட் கொடுத்தனோ அது எல்லாத்தையுமே எழுதிட்டு வந்திருக்கணும். முக்கியமாக அது உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்காக மட்டும்தான் இருக்கணும். வேறு யாருடைய ஹேண்ட் ரைட்டிங்காக இருந்துச்சுன்னா அப்படியே வரும்போது பேரண்ட்ஸோட வந்துடணும் சொல்லிட்டேன். நான் ஃபுல்லாக தரவாக செக் பண்ணுவேன்.
ஆத்தாடி, அப்போ இன்னைக்கு நம்ம படிக்கிறதா இல்ல எழுதுறதா? இவங்க ஒருத்தவங்க மட்டும் ஹோம்வொர்க் கொடுத்துருக்க மாதிரி அடுக்கிக்கிட்டே போறாங்க. இன்னைக்கு 4 சப்ஜெக்ட் இருக்கு. நம்ம அதை படிக்கிறதா இதை படிக்கிறதா? ஐயோ மண்டை காயுதே கடவுளே. எழுதாட்டி பேரண்ட்ஸோட வரணுமாம்ல.
பேசாமல் இரு. நீ பேசுகிறத டீச்சர் பார்த்தாங்கன்னா இன்னும் 2 தடவை சேர்த்து இம்போசிஷன் கொடுத்துருவாங்க. அதனால கொஞ்ச நேரம் அமைதியாக இரு.
நீ சொல்றது சரிதான்.
நானும் உங்கள் எல்லாருடைய வயசை கடந்து தான் வந்திருக்கேன். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இனிமேல் யாருமே இந்த மாதிரி படிக்காமல் வரவே கூடாது. முக்கியமாக எக்ஸ்கியூஸ் கேட்குற வேலை வச்சுக்க கூடாது. ஒரு தடவை எக்ஸ்கியூஸ் கொடுத்தா திருப்பி திருப்பி படிக்காமல் வருவீங்க. எல்லா டைமும் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன் பிள்ளைகளா. அதனால் இனிமேல் வரும்போது படிச்சுட்டு வந்துடுங்க. முக்கியமாக கொடுத்துருக்கக்கூடிய இம்போசிஷனை எழுதிட்டு வந்துடுங்க. பெல் அடிக்கிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குது. எடுங்க புக் எடுத்து வச்சு படிங்க. நாளைக்கு மட்டும் டெஸ்ட்டில் மார்க்கு குறையட்டும், அப்புறம் பேசிக்கிறேன் நான். வாங்கக்கா.
என்னம்மா chinnaponnu கிளாஸ் எடுத்துட்டு இருக்கியோ? நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுக்கா. இந்த பிள்ளைக நான் எடுத்த வரைக்குமே இன்னும் படிக்காமல் இருக்குங்க. இதில் எங்கிட்ட இன்னும் புதுசு எடுக்கிறது? எடுத்த வரைக்கும் முதல்ல டெஸ்ட் எழுதி காமிக்கட்டும். இந்த பிள்ளைகளை வச்சு மேய்க்கணும்னு எனக்கு படாத பாடாக இருக்குக்கா.
இல்லை chinnaponnu, அத்தை எதுவும் சொன்னாங்களான்னு கேட்க தான் வந்தேன். இன்னைக்கு அவரோட சீக்கிரம் கிளம்பி வந்துட்டேன். நீ கொஞ்சம் லேட்டாக தானே வந்த. உன்கிட்ட அத்தை ஏதாவது சொன்னாங்களா என்ன?
அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலையேக்கா. எதுவும் பிரச்சனையா?
அப்படி இல்லை chinnaponnu, இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு லேட் ஆயிடுச்சுல, அதனால எதுவும் தனியாக கூப்பிட்டு வச்சு சொன்னாங்களான்னு தான் கேட்க வந்தேன்.
அப்படிலாம் இல்லைக்கா. அப்படியே அத்தை சொன்னாலும் அத்தை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கவலைப்படாமல் போய் கிளாஸ் எடுங்க. அதுவும் ஸ்கூலுக்கு வந்துட்டா வீட்டில் நடக்கக்கூடிய எல்லாத்தையும் மறந்துருங்கக்கா. இங்கே இருக்கிறதே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் மட்டும்தான். அது வரைக்குமான அந்த பிசாசுகளை பற்றி நினைக்காம நிம்மதியாக இருந்துட்டு போயிடணும்.
ஏன்டி chinnaponnu?
அட ஆமாக்கா, நீங்கள் போங்க கவலைப்படாம.
சரி chinnaponnu.
படிங்க. படிக்கிறத விட்டு விட்டு வாயை பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் டைம் கொடுக்குறேன். அதுக்குள்ளார எல்லாரும் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் யாரை வேணால் எழுப்பி விட்டு கொஸ்டின் கேட்பேன். இப்படி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாதவங்க கிளாஸ்க்குள்ளேயே வரக்கூடாது சொல்லிட்டேன்.
மீனா சொல்லுக்கா. ஏண்டி போய் உன் மருமகிட்ட கேட்டியா ஏன் சமைக்கலன்னு? கேட்டேன்க்கா. அவளுக்கு சமைச்சிட்டு தான் இருந்திருக்காளுங்க. இடையில அந்த சின்ன பிள்ளை வேற இருக்குல்ல, அந்த பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு சமையலையும் பார்த்துக்கிட்டு பாவம் 3 பேர் எம்பிட்டு கஷ்டப்படுவாளுக. அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னாளுக. விடுக்கா பாவம், இன்னைக்கு ஒரு நாள் தானே, திரும்ப இதே மாதிரி நடந்தால் அப்புறம் அவளுகளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்துக்குவோம். இங்கே பாருடி, நீ பண்ணுற எதுவும் எனக்கு பிடிக்கல. நீ என் தங்கச்சின்ற ஒரு காரணத்துக்காக நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வேற யாராவது இருந்தால் நல்லதுக்கு கூட நான் சொல்ல மாட்டேன், பார்த்துக்கோ. ஏதோ நம்ம தங்கச்சின்னு சொன்னால் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க மருமகளுக்கு அப்போ பணக்கார மருமகளை எங்கே கொண்டு போய் வைக்கிறது? நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு. தேவையா எனக்கு இதெல்லாம்? உன் பாடு உன் மருமக பாடு, எனக்கு தேவையில்லை. இந்த காலத்தில் நல்லதுக்கு கூட யாருக்கும் சொல்ல முடியலை, பொல்லாப்பா இருக்கு. இங்கே பாருக்கா. ஏக்கா இப்படியெல்லாம் பேசாதக்கா. எனக்கு விவரம் தெரிஞ்சதுல நீ இன்ன வரைக்கும் ஒரு நாளையில நான் ஒன்று தப்பாக நினச்சது கிடையாதுக்கா. நீ சொல்கிற எதையும் நான் தப்பாக நினச்சதே கிடையாது. நீ ஏன் அப்படி பேசுகிற? இப்போ என்ன அவளுகளை சப்போர்ட் பண்ணிட்டோம்னா சத்தியமாக அப்படி ஒரு எண்ணம் கிடையாதுக்கா. அவளுக்கு நான் சப்போர்ட் பண்ணவே இல்லை. அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, அதை நான் என் கண்ணால் பார்த்தேன்க்கா. அதை தான்க்கா சொன்னேன் உன்கிட்ட. அக்கா உன் கெட்டதுக்கு சொல்லுவானாம்மா, எல்லாம் உன் நல்லதுக்கு தாம்மா. நீ கூட்டிகிட்டு வந்த மருமகளில் ஒருத்தி கூட உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிடக்கூடாது. நீ தானே இந்த மருமகளை எல்லாரையும் நீ தானே பார்த்து கூட்டிகிட்டு வந்த. அக்கா ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேனா? எல்லாம் நம்ம தங்கச்சிக்கு பிடிச்சிருக்கு தங்கச்சி பிடிச்சிருக்குன்னு தானேம்மா அமைதியாக இருந்தேன். இப்படி இருக்கிறப்போ நான் எப்படிம்மா உனக்கு கெட்டதுக்கு சொல்லுவேன்? உன் நல்லதுக்கு சொல்கிறேன்னா அந்த வீட்டில் ஒவ்வொரு பொருளும் நம்ம பார்த்து பார்த்து வாங்கி வச்சது எப்படி? எல்லாம் நம்மளோட உழைப்பு. அந்த மாதிரி நீ உன் பையனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்க. நாளைக்கு அவங்க தனியாக கூட்டிகிட்டு போயிடக்கூடாதுல உன் பையனை. அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தானே அம்மா சொன்னேன், அக்கா சொன்னேன். என்னை மன்னிச்சிருக்கா. பரவாயில்லம்மா விடு. ச்சே, இந்த வீட்டில் வர வர நம்மளுக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் போச்சு. யாரு பணக்கார மருமக யாரு ஏழை மருமகன்ற அளவுக்கு கூட வித்தியாசம் இல்லாமல் போயிருச்சு. ஒரு வேளை சொல்றது எதையும் செய்யறது கிடையாது. என் வீட்டில் நான் எப்படி இருந்தேன், இங்கே வந்து சீ இப்படியெல்லாம் இருப்பேன்னு நினைச்சிருந்தா சதீஷை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கவே மாட்டேன். எல்லாம் என் தலையெழுத்து. வரட்டும் சதீஷ், முத அவனை இங்கேருந்து கூட்டிட்டு போயிடணும். அம்மாடி சூப்பர் மார்க்கெட் போலையாம்மா? ஏன் உங்களை சம்பாரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கணுமோ? அம்மாடி எதுவாக இருந்தாலும் ஆண்டி கிட்ட சொல்லுமா, நான் பார்த்துக்கிறேன். நீ கோவப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றுமே நடக்கலையேம்மா. இங்கே பாருங்க ஆண்டி, உங்களுக்கு தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லாதீங்க. எல்லாம் உங்கள் பெரிய மருமகள்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உங்களுடைய மூத்த மருமகள்ல, அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க. ச்சே, என்ன ஜென்மமோ.
அப்படி எல்லாம் கிடையாதும்மா. ஆண்டி என்னைக்காவது உங்களை அப்படி நினச்சிருப்பானா? நீங்கள் மூணு பேரும் தாம்மா எனக்கு மொத மருமக, அப்புறம் தாம்மா மற்றவங்கெல்லாம். எங்க ஆண்டி நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க, ஆனால் மற்றவங்க யாரும் அப்படி நினைக்கலையே. பூரா தலைக்கண ஏரியில இருக்காங்க. நான் தான் இந்த வீட்டோட மூத்த மருமகன்னு. இங்கே பாருமா சாய், நீ என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் தானே நான் ஆண்டி கேட்க முடியும். நீ எதுவுமே சொல்லாமல் இருந்தால் நான் என்னென்னு புரிஞ்சுக்க முடியும்? நீ சொல்லுமா, பானு வந்ததும் நான் கேட்குறேன். இங்கே பாருங்க ஆண்டி, நான் வீட்டு வேலை பார்ப்பேனா இல்லை சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள வேலையை பார்ப்பேனா? அங்கேயே எனக்கு எக்கச்சக்கமான வேலை கிடக்கு. பொருள் எல்லாம் எங்கெங்கே வைக்கணும்னு நான் போய் சொன்னால் தானே அங்கே உள்ளவங்கள எடுத்து வைக்க முடியும். அந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு நான் வீட்டில் உள்ள வேலையை பார்க்க முடியுமா? துணி இருக்குது, மிஷின் ரிப்பேர்னு சொல்லி உங்கள் மூத்த மருமகிட்ட துவைக்க சொன்னதுக்கு திமிர் எடுத்து துணியை துவைக்காம போட்டுட்டு போயிருக்காங்க. முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லியிருக்கலாமே ஆண்டி, எதுக்கு சரின்னு சொல்லிட்டு இப்படி துவைக்காம போகணும்? அம்மாடி தங்கம், நீ ஒன்றும் கவலைப்படாமல் போம்மா. நீ கிளம்பி சூப்பர் மார்க்கெட்டு போ. ஆன்ட்டி இருக்கல, நான் பார்த்துக்கிறேன். இன்னைக்கு வரட்டும் அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். இங்கே பாருங்க ஆண்டி, அக்காவை சொல்லி கொடுக்கணுன்றதுக்காகலாம் நான் உங்ககிட்ட சொல்லலை. இந்த மாதிரி நாளை பின்ன திருப்பி தப்பு எதுவும் நடந்துடக்கூடாது, அவங்க அவங்களுடைய லிமிட்டை தாண்டக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். பார்த்து அவங்கள சரி பண்ணி வைங்க ஆண்டி. சரிம்மா, நீ போ. இப்போ என்ன சொல்ல போகிற மீனாட்சி? இப்போ உன் மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறியா? ச்சே, நான் கூட கொஞ்ச நேரத்தில் அவளுக்கு நல்லவளை தான் நினச்சி அவளை சப்போர்ட் பண்ணிட்டேன். என் மருமக எந்த அளவுக்கு மனசு வேதனைப்பட்டிருந்தா இந்த அளவுக்கு பேசிட்டு போயிருப்பா. வரட்டும் இன்னைக்கு அவ இருக்கா, அவளுக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்றனா இல்லையான்னு மட்டும் பாருக்கா. தாராக்கா சொல்லுமா சாய். அக்கா, அந்த வீட்டில் வர வர எனக்கு மரியாதைன்றது சுத்தமாக இல்லாமல் போச்சுக்கா. யாருமே என்னை மதிக்க மாட்றாங்கக்கா. என்னம்மா ஆச்சு? எல்லாம் அந்த பானு அக்கா தான் துணி கூட துவைக்காம போயிட்டாங்க. என் மிஷின் ரிப்பேருன்னு துவைக்க சொன்னேன், துவைக்க முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல, சரின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுட்டு போயிட்டாங்கக்கா. இப்போ நான் துவைக்கிறதா இல்லை சூப்பர் மார்க்கெட் போகிறதா? பானுக்கா மட்டும் இல்லை, அவங்க சக்தி அக்கா கூட அப்படி தான் பண்ணுறாங்க. எனக்கு கூட காலு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி விட சொன்னதுக்கு ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க. இதை ஆண்டி கிட்ட சொல்லிட்டியா? சொல்லிட்டேன்க்கா, அவங்க வந்ததுக்கப்புறம் கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாமல் போ. ஓகேக்கா.